அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஏழு விற்பனை பதிவுகள் நம்ம பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. ஈனக்கூடியது நாலாவது ஈத்துங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான பெருங்கூட்டு மயில மாடுங்க. இரட்டை திமிழ் இரட்டை நாடி உடம்புங்க. நம்ம உழவுக்கு பூட்டுற எருதுகள் என்ன நீள உயரம் இருக்குமோ அதே தரத்தில் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நேரம் மூணு மூணு லிட்டர் இளங்கறவையில் தெளிவாக கறந்த மாடுங்க. கன்று வந்து கிடாரி கண்ணுங்க. மாடு நாலரை மாதம் செனைங்க. கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியாச்சுங்க. தற்போதைக்கு கன்று மட்டும்தான் ஊட்டுதுங்க. மாடு வேணாலும் தனியாக தரப்படுங்க. கன்று வேணாலும் தனியாக தரலாமுங்க. மாடு மட்டும் விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாலரை மாதம் செனை பெருங்கூட்டு காங்கேயம் மயில மாடு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மூணு மூணு லிட்டர் தெளிவாக கறக்குங்க. நல்ல குணவனத்துலேயும் தெளிவாக இருக்குங்க. வண்டி இருந்தாட்ட காங்கேயம் மாடு பெருமாடுகளை எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாமுங்க. செனைக்கு உத்தரவாதம்ங்க. காங்கேயம் கன்று போடும், நாலு காம்பில் பால் வரும். கன்று போட்டால் பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. பெண்கள் பிடிக்கிற வீடியோ வேணாலும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் தனியாக உங்களுக்கு பகிரப்படுங்க. கன்று மாடு இரண்டும் சேர்த்து விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய்ங்க. மாடு மட்டும் தனியாக வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. கன்று மட்டும் தனியானா பதினோராயிரம் ரூபாய்ங்க. இரண்டும் சேர்த்து எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாங்க. தற்போதைக்கு கறவை இல்லை, கன்று மட்டும்தான் ஊட்டிகிட்டு இருக்குதுங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நாள் வரைக்கும் கன்று ஊட்டலாமுங்க. அதுக்கு மேலே கன்று ஊட்டாதுங்க. வேணும்னு நினச்சிங்க காங்கை மாடு கண்ணோட நல்ல ஷோ குவாலிட்டியில் பெருவெட்டில் வேணும் அப்படின்னா இருப்புக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை இரண்டும் சேர்த்து விற்பனை விலை அறுபதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிவிட்டு வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ரெட் சிந்தி செனையூசியின் மூலமாக பிறந்த ஒரு கிடாரிங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினைந்து மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. ரெட் சிந்தி செனையூசியின் மூலமாக பிறந்த ஒரு கிடாரி, வயது பதினைந்து மா மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. இன்னும் பல்லு போடலைங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. வளர்ப்புக்கு வட இந்திய கிடாரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி, வயசு பதினஞ்சு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குதுங்க. எட்டு பால் பல்ல தெளிவாக இருக்குதுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, வயிறு தொங்கல் இல்லாமல் தெளிவான ஒரு கிடாரி, கூர்வாராக இருக்குங்க. தலைச்சனில் இப்போ காங்கேயம் வந்து ஒரு வேலைக்கு ஒன்றரைலேருந்து ரெண்டு கறக்குதுன்னா இது வந்து ஒரு ரெண்டரைலேருந்து ஒரு மூணு வரைக்கும் எதிர்பார்க்கலாமுங்க. அடுத்து இது இன்னும் கொஞ்சம் கூடுதலான கறவை எதிர்பார்க்கலாம். பால் அதிகமாக வேணும், நாட்டு மாடாக இருக்கணும், விலையிலே இருக்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான காராம்பசு கன்று கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வால் ரொம்ப சன்ன வால், புறவு ஏத்தம், தாடை அளவான தாடைங்க. கொம்புகள் வந்து முன்னது பின்னது மாறல. எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய ஒரு காராம்பசு கன்று கிடாரி கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வயசு பன்னெண்டு மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது. காம்புகள் நாலும் கருப்புங்க. காது உள்மடல் கருப்பு, மேல் நாக்கு கருப்புங்க. கண்ணுக்கு பின்னாடி கடைக்கன் புள்ளி கிடையாதுங்க. அடிவயிற்றில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இடத்துல மட்டும் சின்ன வெள்ளை டாட் இருக்குங்க. அது வந்து அவ்வளோ சீக்கிரம் பார்க்குறவங்களுக்கு தெரியாது. ஆனால் லோ பட்ஜெட்டில் காராங்கன்று வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய். வயசு பன்னெண்டு மாதம் ஆகுதுங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. நம்ம வாகனங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டம்ல சில பகுதிகள் வரைக்கும் போகுதுங்க. மாதத்துக்கு ஒரு முறை ஓசூர் வருதுங்க. மாதத்துக்கு ஒரு முறை பெரம்பலூர் போகுது. மாதத்துக்கு ஒரு முறை திண்டுக்கல்ல சில பகுதிகள் வரைக்கும் வருதுங்க. மற்ற ஊர்களுக்கு எல்லாமே இந்த குறிப்பிட்ட ஐந்து கொங்கு மண்டல மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு மூன்று முறை வருதுங்க. அதாவது பத்து நாளைக்கு ஒரு தடவை நம்ம வண்டி டெலிவரிக்காக வருது. ஈரப்பதமிக்க தீவனம் ஆறு பொருள் கலந்தது, முப்பது நாட்கள் கெடாமல் இருக்கும், ஐநூற்றி எழுபது ரூபாய்ங்க. உங்கள் இடத்துல இறக்கி கொடுத்துட்றோங்க. ட்ரை தீவனம் பதினெட்டு பொருட்கள் கலந்தது, நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்க, மூணு மாதத்துக்கு கெடாதுங்க, ஆயிரத்தி நூறுங்க. மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு கால்நடை தீவனங்கள் எடுக்கிறீங்கன்னா நம்ம தீவனத்தை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு ஆயிரம் ரூபா மாதம் குறையும். ஒரு வருஷத்துக்கு நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா மிச்சமாகுங்க. ரெண்டரை மாதம் தவிட்டு செலவு மிச்சம் பண்ணிக்கலாம். பாலோட அளவு குறையாமல் நம்ம பார்த்துக்க முடியுங்க. மற்ற இடங்களுக்கு பார்சல் மூலிமா அனுப்புகிறோங்க. A one parcel service, Rathimeena parcel சர்வீஸில் தீவன மூட்டைகளை தொடர்ந்து போட்டு அனுப்பி கொடுக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. வண்டி எருதாட்டம் இருக்கக்கூடிய பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க.
இருபத்தஞ்சு நாள் அவங்க கறவைக்கு கன்று போடுறதுக்கு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. ரெண்டரை ரெண்டரை அஞ்சு லிட்டர் பால் பீச்சிக்கலாமுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. இந்த மாதிரியான மாடுகள் வந்து பெருங்கூட்டில் இன்றைக்கி காங்கேயத்தில் எண்ணிக்கையே ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. இன்னொரு ஒரு ஈத்தால் ரெண்டு ஈத்து போகும்போது கூடுகும்பாக சேர்ந்துக்குங்க மாடு. நல்ல குவாலிட்டியாக காங்கேயத்தில் பெருவெட்டில் எதிர்பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். ஈத்து மூணாம் ஈத்து, சினை ஒன்பது மாதம், கன்று போட இருபத்தஞ்சி நாள் டைமுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மடி கூச்சம் உடல் கூச்சம் கிடையாது. பாலோட அளவீடு ரெண்டு ரெண்டரை அஞ்சு லிட்டர் பால் பீச்சிக்கலாம். தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிக்கலாமுங்க. மாடு சினையே இல்லைன்னு சந்தைக்கு கொண்டு போனால் கூட அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு மேலே எழுபதாயிரம் ரூபா வரைக்கும் விற்குங்க. அந்தளவுக்கு உருவத்தில் பெரும் மாடுங்க. ஒரு மாடு இருப்புக்கு வச்சுக்கிறனாலும் காங்கேயம் மாடு குவாலிட்டியான மாடு, நல்ல பெருவெட்டு மாடு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். ஏன் இந்த மாடு நம்ம சந்தையில் அந்த மதிப்பு சொல்கிறோம் அப்படின்னம்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லா சந்தைகள்லேயும் காங்கேயம் மாடுகளை வந்து நம்ம போய் விலை கேட்குறதுக்கு முன்னாடி மற்ற வியாபாரிகள் வந்து விலை வாங்குறாங்க. அது அடிமாடுகளாக போகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் அவங்க தான் நிறையா வந்து கேட்குறாங்க. நம்ம சுழி பார்த்து பல்லு பார்த்து குணம் கேட்டு ஒரு விவசாயி கொண்டு வர்றாங்க, வேற ஒரு வியாபாரி கொண்டு வர்றாங்க. அவங்ககிட்ட இந்த விவரங்கள் எல்லாம் கேட்டு நம்ம வந்து விலை கேட்குறதுக்குள்ளே அவங்க மாட்டினுடைய உடல் எடையும் கறி மதிப்பையும் பார்த்து ஒரு விலை கூறிடுறாங்க. அது நம்ம வாங்குறதோடவே கூடுதலான விலையாக இருக்கிறனால தான் காங்கேய மாடுகளினுடைய எண்ணிக்கை படிப்படியாக குறைஞ்சிட்டே வந்துருச்சுங்க. மாதத்துக்கு முப்பதுலேருந்து நூற்றம்பது மாடு வரைக்கும் நம்ம விற்பனை பதிவாக போட்டதில் இன்றைக்கி அதிகபட்சம் மாதத்துக்கு ஒரு முப்பது மாடு தான் கொண்டு வர்றவங்க. ஏன்னா எண்ணிக்கையில் அவ்வளோதான் இருக்குதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. ஈனி இருக்கிறது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலா நீத்துங்க, ரெட் சிந்தி மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கன்று வந்து கிடாரி கன்றுங்க, ஜெர்சி கன்று, கிடாரி கன்று. கன்று போட்டு ஒரு ஒரு வாரம் ஆச்சுங்க. நல்ல குணம்ங்க மாடு. காம்பு வந்து பார்த்திங்கன்னா காம்பு காம்பு அரை அடி இடைவெளி இருக்குங்க. கறக்கிறதுக்கு அருமையாக இருக்குங்க. குணத்தில் ரொம்ப தங்கம். ஈத்து நாலா நீத்து ரெட் சிந்தி மாடு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். கன்று வந்து ஜெர்சி கன்று, கிடாரி கன்று. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு நாலு ப்ளஸ் மூணு ஏழு லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. பால் தேவைக்காக ரெட் சிந்தி மாடு தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. வந்து ரெண்டு நேரம் நீங்கள் பீச் பார்த்து கூட கொண்டு போகலாம். நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, வந்து கறக்குறீங்க, பால் வந்து மூணு லிட்டருக்கு கீழே வந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திருப்பி கொடுத்துர்லாமுங்க. பாலுக்கு நிற்கலினாலும் உங்கள் அட்வான்ஸை திருப்பி கொடுத்துர்லாமுங்க. வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிவிட்டு நீங்கள் வேண்டாம்னு நினச்சாலும் அரை மணி நேரத்தில் நீங்கள் கால் பண்ணி சொல்லி அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. ஒரு நாள் கழித்து ரெண்டு நாள் கழித்து ஏதாவது ஒரு சூழல்னால வேண்டான்னு சொல்லும் பொழுது தான் அந்த மாடோ கண்ணோ நம்ம மீண்டும் மறுபதிவை போட்டு விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்குதுங்க. தெளிவான ஒரு நாலாநீத்து மாடு. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி கன்று, கிடாரி கன்று, ஒரு வாரம் ஆகுது. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். பால் வந்து நாலு மூணு ஏழு குறைவில்லாமல் கறக்கும். கன்று மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. வந்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணா நேத்துங்க ரெட் சிந்தி கிர் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுங்க. பத்து நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. பூங்காம்பில் நல்ல கறவை திறனோட சீக்கிரமாக கறந்துட்டு எந்திரிக்கிற மாதிரி நல்ல குணவனத்தில் மாடு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. ஈத்து மூணா நீத்துங்க. பல்லு ஆறு பல்லுலேருந்து கடை பல்லுங்க. ரெட் சிந்தி கிர் கிராஸுங்க. கன்று வந்து கிடாரி கன்றுங்க. பத்து நாள் ஆகுதுங்க. கன்று வந்து ஜெர்சி கன்றுங்க. பாலோட அளவீடு அஞ்சு ப்ளஸ் நாலு ஒன்பது லிட்டர் வரைக்கும் கறவை வருங்க. நல்ல குணத்தில் பூங்காம்பில் நல்ல தமிழில் உட்காந்தா ஒரு மூணு டு நாலு நிமிஷத்தில் அந்த பாலை கறந்துட்டு எந்திரிச்சிக்கிற மாதிரி வெச்ச கால் நகராமல் ரொம்ப குணத்தில் பொறுமையான மாடாக வேணும்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். வந்து ரெண்டு நேரம் நீங்கள் பீச் பார்த்தே கொண்டு போகலாமுங்க. ரொம்ப சிரமம் இருக்காதுங்க கறவைக்கெலாம். யார் வேணாலும் கறந்துக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. குணத்தில் அவ்வளோ ஒரு பொறுமையான மாடு. ஈத்து மூணா நீத்துங்க. கன்று கிடாரி கன்று பத்து நாள் ஆகுது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். அஞ்சு நாள் ஒம்பது வரைக்கும் கறக்குங்க. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு ரொம்ப தெளிவான மாடுங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து கறந்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, வந்து கறந்து பார்க்குறீங்க, நாலு லிட்டருக்கு கீழே இருந்ததுனாலும் உங்கள் அட்வான்ஸை திருப்பி கொடுத்துர்லாமுங்க. ஏன்னா இப்போ மாடு வந்து நம்மகிட்ட மூணு நாளாக கறக்குதுங்க. வீட்டு தேவைக்காக நம்ம கறக்கிறோம். கறவைக்கு அவ்வளோ ஒரு ஒழுக்கம், பாலும் நல்ல டேஸ்ட்டுங்க. அதாவது சொசைட்டியில் கொண்டு போய் எஸ்என்எஃப் செக் பண்ணோம், நல்லா எஸ்என்எஃப் வருதுங்க. எல்லா மாடையும் நம்ம அப்படி செக் பண்ணுறதில்ல. எல்லா மாட்டுக்கும் இந்த விவரத்தை நம்ம சொல்ல முடியாதுங்க. இந்த ஒரு மாடு மட்டும் இருப்புக்காக வச்சுக்கிறதுக்காக நம்ம செக் பண்ணோம், அந்த மாதிரி இருக்குங்க. வேற ஒரு மாடும் வந்துட்டதுனால இதை பதிவாக நம்ம கொண்டு வந்திருக்கிறோமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக வந்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க கிர் மாடுங்க. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா மூணாம் ஈத்துங்க. கன்று வந்து கிர் கன்று, கிடாரி கன்றுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியான மாடுங்க. நார்த் இந்தியாவிலேருந்து வந்த மாடு தானுங்க. வந்து ஒரு ஈத்துங்க கறந்து அடுத்த ஈத்து கன்று போட்டு கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அஞ்சு டு ஆறு மாதம் வயசுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். ஒரு நாளைக்கு இப்போதைக்கு கறவை வந்து அஞ்சுலேருந்து ஒரு ஆறு லிட்டர் கறவை வருதுங்க. இதுவும் நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் கிடாரி கண்ணோட மாடுங்க. கண்ணு மாடோட விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சு, அதிகபட்சம் ஒரு ஆறு வரைக்கும் கறக்குங்க. ஒரு நாள் சொல்கிறோங்க, ஒரு வேலைக்கு சொல்லலை. இளங்கறவையில் நாலு நாள் எட்டுலேருந்து ஒம்பது வரைக்கும் கறக்குங்க. கண் அருமையான கண்ணு, கிடாரி கண்ணுங்க. கண்ணை வந்து பால் வற்றும் போது குறைஞ்சபட்சம் ஒரு பதிமூணு ரூபாயிலிருந்து பதினெட்டு ரூபா வரைக்கும் விற்கலாமுங்க. இன்னும் வந்து செனையூசியோ காலையோ எதுவும் சேர்க்கப்படலைங்க. இனிமேல் வர்ற அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நீங்கள் பார்த்து செனையூசி தாராளமாக போட்டுக்கலாம். நல்ல குவாலிட்டியான கன்று, வட இந்தியாவிலேருந்து வந்த மாடுங்க, லோக்கலில் இருந்த மாடு இல்லை. ப்ரீடு குவாலிட்டியில் கிர் மாடு, நல்ல தெளிவான கிடாரி கன்று. கால் அணைக்காமல் கறவையில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நாள் ஆறு லிட்டர் ஒரு நாள் கறவையில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்ட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. இருப்புக்கு வச்சுக்கிறதுக்கு நல்ல மாடுங்க, நல்ல குணத்தில் இருக்குதுங்க. நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.